உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இராணுவ முகாமிற்குள் ஏற்பட்ட மோதல், ஒருவர் கொடூரமாக கொலை. மித்தனி ஐஸ் விவகாரம், சரணடைய தயாராகும் சம்பத் மனம்பேரி. 900 கோடி ரூபாவை மோசடி செய்த 2 பேருக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. அநுரவே இறுதி ஜனாதிபதி, அரசாங்கம் வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். கனடாவில் இந்திய துணை தூதரகம் 12 மணி நேரம் முற்றுகை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
காலி தலங்கம போலீஸ் பிரிவு பகுதியில் ராணுவ முகாமில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். நேற்று மதியம் கொல்லப்பட்ட நபர் ராணுவ திட்ட கடமைகளுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு சிவில் பேருந்து ஓட்டுநர் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட ஓட்டுநருக்கு மற்றொரு பேருந்து ஓட்டுநருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் இந்த கொலை நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலை மற்றும் உடலில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி இந்த கொலை செய்யப்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்த நபர் பின்னர் ராணுவ அதிகாரிகளால் தலங்கம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு கொல்லப்பட்ட நபர் புகழ்வெல்லவ பகுதியை சேர்ந்து 61 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்த 28 வயது சந்தேக நபர் தலங்கம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்படுகின்றன. மித்தனியாவில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் சம்பத் மனம்பேரி என்னும் நபர் நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு தயாராக இருப்பதாக சட்டத்தரணிகளினூடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். தனது சட்டத்தரணிகள் ஊடாக அவர் தாக்கல் செய்திருந்த ரெட் மனு நேற்றைய தினம் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் ரொஹாந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய நீதிபதிகள் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தமது சேவை பெறுநரை கைது செய்வதற்காக போலீசார் தேடி வருவதாக மனுதாரர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். தனது சேவை பெறுநரின் சகோதரரான PL மனம்பேரியை கைது செய்து தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தற்போது விளக்கமறியலில் தடுத்து வைத்துள்ளதாகவும் 78 வயதான அவரின் தந்தை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி கூறியுள்ளார். சேவை பெறுநரின் சகோதரர் தடுப்பு காவலில் கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். விசாரணைகளுக்கு தேவையான முழுமையான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கும் உரிய நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைவதற்கும் சம்பத் மனம்பேரி தயாராக இருக்கின்ற போதிலும் கைது செய்யப்பட்டதன் பின்னர் தனது சேவை பெறுநரை விசாரணை அதிகாரிகள் சித்திரவதைக்கு உள்ளாக்கும் சாத்தியம் உள்ளதாகவும் சட்டத்தரணி மன்றிற்கு அறிவித்துள்ளார். தனக்கு தெரிந்த சகல விடயங்களையும் கூறுவதற்கு தனது சேவை பெறுநர் தயாராக இருப்பதாகவும் சட்டத்தரணி கூறியுள்ளார்.
இதேவேளை மனுதாரரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு தமக்கு கீழுள்ள விசாரணை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறு நீதிமன்றம் போலீஸ் மா அதிபருக்கு உத்தரவினை பிறப்பித்துள்ளது. அடுத்த மாதம் 16ஆம் தேதி இந்த மனு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. 1000க்கும் மேற்பட்ட வைப்பாளர்களிடமிருந்து 900 கோடி ரூபாவிற்கும் அதிகமாக மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள 2 தனியார் நிதி நிறுவனங்களின் 2 பணிப்பாளர்களுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 30ஆம் தேதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம நேற்று உத்தரவிட்டார். மகேச பிரியந்த அகலகமகே மற்றும் சந்திக்க யசானாத் பண்டார வீரகோணர இருவருமே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த சம்பவத்தின் 10வது சந்தேக நபரான உதய புஷ்பகுமாரவை 2.5 மில்லியன் மதிப்புள்ள 3 சரீர பிணைகளில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபர் வெளிநாடு செல்வதை தடை செய்த நீதவான் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் அவருக்கு கடவுச்சீட்டு இல்லையாயின் அதற்கான ஆதாரங்களை பிரமாண பத்திரம் மூலம் வழங்கவும் உத்தரவிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற விசாரணை பிரிவு இதுபோன்ற மோசடி சம்பவங்கள் தொடர்பாக நீர்கொழும்பு மற்றும் பொலன்னறுவை நீதிமன்றங்களில் இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது. தேசிய மக்கள் சக்தியின் 5 வருட கால திட்டத்தில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமையும் நீக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் சத்துருங்க கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறினார். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விடயங்களையும் 5 வருடங்களுக்குள் நிறைவேற்றியுள்ளோம். அதில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும். 2029ஆம் ஆண்டுக்கு முன் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவுக்கு பின்னர் ஜனாதிபதி யாரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு முன்னர் இவ்வாறு நடந்துள்ளதா என்று நினைத்து பாருங்கள். இதை நேர்மறையாக நோக்குங்கள். ஒரு நாடு என்ற வகையில் சாதகமான விடயமாகும். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவு சொத்து இருந்தது, விட்டு செல்லும் போது எவ்வாறு என்று மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்னிருந்த அரசியல்வாதிகள் வரும்போது இருந்த சொத்தின் மதிப்பும் பின்னரும் எவ்வாறு அதிகரித்தது என்பதில் எமக்கிடையில் ஒரு உரையாடல் மட்டுமே இருந்தது. நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகிறோம் என்று அவர் கூறினார். கனடாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை அமெரிக்காவை தளமாக கொண்ட காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நாளைய தினம் 12 மணி நேரம் துணை தூதரகத்தை முற்றுகையிட உள்ளதாக அவர்கள் அறிவித்துள்ளனர். இது தொடர்பில் குறித்த அமைப்பினால் அறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: 2023ஆம் ஆண்டு ஹர்தீப் சிங் நிஜார் படுகொலையில் இந்தியர்களின் பங்கு குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பார்லியில் அறிவித்தார். 2 ஆண்டுகள் கடந்தும் காலிஸ்தான் இயக்கத்தினரை குறிவைத்து உளவு அமைப்புகள் செயற்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கால பகுதியில் காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டு வந்தார். இதனால் இந்தியா மற்றும் கனடா உறவு சீர்கெட்டதுடன் ஜஸ்டின் பதவி விலகி புதிய அரசு பொறுப்பேற்றுள்ள நிலையில் மீண்டும் காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் பிரச்சினை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இராணுவ முகாமிற்குள் ஏற்பட்ட மோதல், ஒருவர் கொடூரமாக கொலை. மித்தனி ஐஸ் விவகாரம், சரணடைய தயாராகும் சம்பத் மனம்பேரி. 900 கோடி ரூபாவை மோசடி செய்த 2 பேருக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. அநுரவே இறுதி ஜனாதிபதி, அரசாங்கம் வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். கனடாவில் இந்திய துணை தூதரகம் 12 மணி நேரம் முற்றுகை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.